Hey beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம face ல இருக்கிற கூடிய அந்த பிளாக் மார்க்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி ஹோம் ரெமடிஸ் மூலமா ரிமூவ் பண்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த பிளாக் மார்க்கை வந்து வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்கிரீடியன்ஸை வச்சு நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அந்த இன்கிரீடியன்ஸ்லாம் என்னது அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ பிளாக் மார்க்கை ரிமூவ் பண்ணக்கூடிய அந்த ரெமடியை வந்து ரிமூவ் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரைஸ் ஃபிளார் வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட வந்து பொட்டேட்டோ ஜூஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு pack டைப்புக்கு வந்து நீங்க மிக்ஸ் பண்ணும்போது வரணும், அந்த அளவுக்கு இருந்தா போதும். அந்த அளவுக்கு மட்டும் பொட்டேட்டோ ஜூஸை வந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து இன்னும் ஒரே ஒரு இன்கிரீடியன்ட் தான் ஆட் பண்ணணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹனி. ஹனி மட்டும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து pack வந்து ரெடி ஆயிரும். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face லயும் நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இந்த பேக்கோட பெனிஃபிட் என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயிலையுமே வந்து நான் வீடியோல ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் இந்த பேக்கை வந்து எவ்வளோ நேரம் face ல வச்சிருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்லியிருக்கேன். இப்போ remedy வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோல பார்த்துருப்பீங்க. இது வந்து ரொம்பவே சிம்பிளான remedy தான், பட் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face அண்ட் நெக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நான் வந்து ஈவனாக அப்ளை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிளாக் மார்க்லாம் வந்து எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் கூட இன்னும் கொஞ்சமே வந்து இந்த பேக்கை நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களோட face ல, கழுத்துல, பின்னாடி கழுத்து, முதுகுல எல்லாம் வந்து ஒரு சிலருக்கு பிளாக் மார்க் வந்து இருக்கும். அங்கேயும் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ face அண்ட் நெக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் என்னோட face ஐ வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஆயிடுச்சு. face உம் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இப்போ என்னோட face ஐ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ என்னோட face ஐ வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க face ல இருக்கிற அந்த பிளாக் மார்க்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரிடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம உங்க face ல ஏதாவது ஹைப்பரான பிக்மெண்டேஷன் இருக்கு அப்படின்னாலும் அதையும் ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்றதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இதுல வந்து நம்ம ரைஸ் ஃபிளார் வந்து ஆட் பண்ணிருக்கோம். ரைஸ் ஃபிளார் வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக்னஸ், பிளாக் மார்க் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த ரைஸ் ஃபிளார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து பொட்டேட்டோ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பொட்டேட்டோ வந்து உங்க ஸ்கின்ல வந்து எவ்வளோ பெரிய பிக்மெண்டேஷன் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிளாக் மார்க் இருந்தாலும் சரி, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல சன்டேன் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து கிளியரா வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த பொட்டேட்டோ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட ஹனி வந்து ஆட் பண்ணிருக்கோம். ஹனி வந்து உங்க ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைசிங்கா வச்சுக்கிறோம், நல்லா சாஃப்டாவும் வச்சுக்கிறோம். உங்களுக்கு சப்போஸ் Skin வந்து ட்ரை ஆகுது அப்படின்னாலும் இந்த ஹனியை நீங்க அப்ளை பண்ணும்போது உங்க ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டா பாத்துக்கிறதுக்கு இந்த ஹனி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா அந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.